வரிசையில் அடுத்து வரும் படத்தை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்டிருக்கிற நான்கு படங்களையும் பாருங்க. ஒரு இணைகோட்டு குறி கிடைமட்டமாகவும் செங்குத்தாகவும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல கிடைமட்ட குறி, செங்குத்து குறி இப்படி மாறி மாறி வருது. அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். முதல் படத்துல எக்ஸ்ட்ராவா ஒரு குறியை சேர்த்து ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல தொண்ணூறு டிகிரி திருப்புனா ரெண்டாவது படம். இப்ப இதுல ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு குறியை சேர்த்து ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்தினா மூன்றாவது படம். மூன்றாவது படத்துல இன்னொரு குறியை சேர்த்து ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல தொண்ணூறு டிகிரி சுழற்றுனா நான்காவது படம். அப்ப ஐந்தாவது படம் எப்படி கிடைக்கும்? இன்னொரு குறியை சேர்த்து தொண்ணூறு டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்தினோம்னா நமக்கு ஐந்தாவது படம் கிடைக்கும். படம் ஏ சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா?